ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் உன்னை விட்டு பிரிந்து செல்ல துடிக்கின்ற உன் உயிரான உறவை பற்றி பேச வந்திருக்கின்றேன். நீ செய்த ஒரு தவறினால்தான் உன்னுடைய உயிரான உறவு உன்னை பிரிந்து செல்ல துடித்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? நீ எப்படி என்ன தவறு செய்து விட்டாய்? என் குழந்தையே, நீ யோசித்து பார்க்கின்றாய், நாம் அப்படி என்ன தவறை செய்துவிட்டோம், எப்பொழுதும் போலதானே நாமும் இருந்து கொண்டிருக்கின்றோம் என்று நீ யோசிக்கின்றாய். எப்பொழுதும் போல நீ இருப்பதுதான் இங்கு பிரச்சனை. எதனால் ஏன் என்றால் உன்னுடைய குணத்தில் இருக்கின்ற சில விஷயங்களை நீ மாற்றிக்கொள்ள உன்னுடைய துணை எத்தனையோ முறை உன்னிடத்தில் கெஞ்சி கேட்டிருக்கின்றார்கள். பல முறை உன்னிடத்தில் சொல்லியும் புரிய வைக்க முடியாமல் இனிமேல் இது நமக்கு வேண்டாம் என்று அவர்கள் நினைக்கின்ற அளவிற்கு சென்று விட்டார்கள். இப்பொழுது இந்த வாழ்க்கையை நாம் விட்டு விடலாமா என்கின்ற மனநிலைக்கு அவர்கள் வந்து விட்டார்கள். அப்பேற்பட்ட ஒரு குணம் என்ன குணமாக இருக்கின்றது? உன்னிடத்தில் இன்று சற்று சிந்தித்து பார். உன்னுடைய துணை பல முறை உன்னிடத்தில் அப்படி சொன்ன விஷயம் என்னவென்பது நீ சிந்தித்துப் பார். எதற்காக உன்னுடைய துணை உன்னிடத்தில் அடிக்கடி கோபப்படுகின்றார்கள்? எதற்காக அவர்கள் அடிக்கடி உன் முன்னால் நின்று கெஞ்சுகின்றார்கள்? எந்த ஒரு விஷயத்தினால் அடிக்கடி உன் முன்னால் நின்று கெஞ்சுகின்றார்கள்? எந்த ஒரு விஷயத்தினால் அடிக்கடி மனம் உடைந்து போய் விடுகின்றார்கள் என்று சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். என் குழந்தையே, ஒரு நொடி நீ சிந்தித்து செயல்பட்டிருந்தால் இந்த நிலை உனக்கு வந்திருக்காது. சரி, நீ இத்தனை நேரம் யோசித்தும் அந்த விஷயத்தை கண்டுபிடிக்கவில்லை என்றால் அந்த வராகியானவள் அது என்ன விஷயம் என்று உனக்கு சொல்கின்றேன். நீ அதிலிருந்து மாறி விடுவாய் என்கின்ற உத்தரவாதத்தினை எனக்கு கொடுக்க வேண்டும். நினைக்கின்ற விஷயம் உன் வாழ்க்கையில் சரியா தவறா என்பதனை புரிந்து கொண்டு என்ன செய்ய போகிறாய் என்பதனை உணர்ந்து கொண்டு உன் மீது அன்பு கொண்ட அந்த துணைக்கு நீ நல்லதை நடத்தி கொடுத்து விட வேண்டும். இத்தனை காலமும் உனக்காக வாழ்ந்தவர்கள் இனிமேலும் உனக்காக வாழ துடிக்கின்றவர்கள் இது போன்ற சிறிய கருத்து வேறுபாடுகளினால் வாழ்க்கையை விட்டு வெளியே சென்று விடக்கூடாது. அதற்கு நீயே காரணமாக இருந்து விடவும் கூடாது. இந்த வாழ்க்கை நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்று அன்று நீ அழுது புலம்பியது எல்லாம் இன்று உன் நினைவில் இல்லை. ஏனென்றால் எல்லாம் எளிதாக கிடைக்கும் பொழுது அதன் அருமை தெரிவதும் கிடையாது.
கஷ்டப்பட்டு கிடைக்க பெற்றாலும் இப்பொழுது கிடைத்து விட்டது அல்லவா? அதனால் அதனுடைய ஆழம் என்ன, அந்த அன்பின் அர்த்தம் என்னவென்று உனக்கு தெரிந்து விடுவதும் கிடையாது. அப்படி இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் என் குழந்தை, நீ உன் வாழ்க்கையில் உனக்கென்று சில குணங்களை அப்படியே மாற்றிக்கொள்ளாமல் கடைபிடித்து வந்து கொண்டிருக்கின்றாய். அது ஒரு குடும்பமாக இருக்கும் பொழுது உதவாத ஒரு குணம், அந்த குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும், கடைசி வரை குடும்பத்தோடு வாழ வேண்டும் என்கின்ற எண்ணம் இருப்பவர்களுக்கு இது ஒரு நாளும் ஒத்து வராது. உன்னுடைய குணத்தை நீ மாற்றிக்கொண்டே ஆக வேண்டும். இப்பொழுது இந்த தாயானவள் என் வாக்கினை கேட்காமல் நீ சென்று விடுவாயானால், இந்த varahiயினுடைய வார்த்தைக்கு நீ மதிப்பு கொடுக்கவில்லை என்றால், நாளை உன் துணையை பற்றி நீ என்னத்தான் என்னிடத்தில் வந்து கெஞ்சி கதறினாலும் அம்மாவின் செவிகளில் ஒரு நாளும் ஏறாது என்பதனை நீ புரிந்து கொள். ஒரு குடும்பம் ஒற்றுமையாக இருப்பது அவரவர்கள் வெளிப்படையாக பேசுகின்ற விதத்தில் இருக்கின்றது. உனக்குள் இருக்கின்ற சில குணங்கள் என்ன தெரியுமா? வெளியில் நடக்கின்ற விஷயத்தை வீட்டில் வந்து சொல்வது கிடையாது. அது மட்டும் அல்ல, எங்கோ உள்ள கோபத்தை இங்கே வந்து உன்னுடைய துணையிடம் காட்டுவது. இப்படி சில விஷயங்களை நீ தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றாய். நீ வெளியில் உள்ள விஷயங்களை வீட்டினுள் வந்து சொல்லாமல் இருந்தாலும் பரவாயில்லை. ஆனால் அது யாரோ ஒருவரின் மூலமாக உன் துணையின் செவிகளுக்கு வந்து சேர்ந்து விடுகின்றது. எப்பொழுதுமே இப்படித்தான் ஒவ்வொரு விஷயமும் நடக்கிறது என்றால் அதையே மூடி மறைக்க வேண்டும். பிரச்சனைகளை எதற்காக உருவாக்க வேண்டும்? அவர்களின் மனது காயப்படுத்துகின்றதல்லவா? நம்முடைய துணை அவர்கள் செய்கின்ற விஷயங்களை நம்மிடத்தில் சொல்லி இருந்தால் இன்று இன்னொருவர் இப்படி நடந்தது என்று கேட்கும் பொழுது, ஆமாம், எனக்கும் ஏற்கனவே இது தெரியும் என்று நான் சொல்லியிருப்பேன். அதற்கு மாறாக தெரியாத விஷயம் போல கேட்க வேண்டிய நிலை ஏற்பட்டு விட்டதே என்று எண்ணி அவர்கள் வருத்தப்படுகின்றார்கள். அது மட்டுமா, நீ உன் இல்லத்திற்குள் வந்து உன் மனதில் பட்ட அத்தனை கோபங்களையும் தேவையில்லாமல் அவர்களின் மீது காண்பித்து உன்னுடைய மனதை நீ சந்தேகப்படுத்து சாந்தப்படுத்துகின்றாய். அதாவது உனக்கு மனதில் இருக்கின்ற மன அழுத்தத்தை இவர்களின் மீது இறக்கி வைத்துவிட்டு நீயே நீயே மாறிவிடுகின்றாய். இதில் உனக்கு என்ன தெரிகின்றது? உன் சுமையை அவர்களின் மீது இறக்கி வைத்தால் அவர்களால் அதை தாங்கிக் கொள்ள முடியுமா?
எந்த காரணமும் இல்லாமல் அந்த சுமையை தூக்க வேண்டிய அவசியம் அவர்களுக்கு என்ன இருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒளிவு மறைவில்லாத வாழ்க்கை, கள்ளம் கபடம் இல்லாத வாழ்க்கை, எந்த ஒரு விஷயத்திலும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்காமல் வாழ வேண்டும். நல்லபடியாக நல்ல எண்ணங்களை கொண்டு இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும். வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் யார்? இவர்கள் நம்மோடு காலம் முழுவதும் பயணிக்க வேண்டுமா? அல்லது இவர்களுக்கு நாம் எத்தனை முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதனை எல்லாம் நீ சரியாக உணர்ந்து கொண்டு அதன்படி நடக்க வேண்டும். இப்படி இந்த வாழ்க்கையை நீ சரியாக அனுபவிக்க தெரியாமல் இருந்து கொண்டிருப்பாயானால் இந்த வாழ்க்கை இத்தனை அரிய பொக்கிஷங்களையும் உன் கையில் கொடுத்தது வீணாகி போய்விடும் அல்லவா? இதே பொக்கிஷத்தை வேறு யார் கையிலாவது கொடுத்திருந்தால், உண்மையாகவே அதை காப்பாற்ற தெரிந்தவர்கள் கையில் கொடுத்திருந்தால் என்றோ சந்தோஷம் அவர்கள் வாழ்க்கையில் நிலைத்திருக்கும். சற்று சிந்தித்துப்பார். நமக்கு ஒருவேளை இவர்கள் துணையாக வரவில்லை என்றால் நம் வாழ்க்கை என்னவாக மாறியிருக்கும் என்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். உன்னுடைய சிந்தனைகள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் இது நாள் வரையிலும் நீ செய்த தவறுகளை உனக்கு சுட்டி காட்டும். வாழ்க்கை துணை என்பது உன் மனதில் இருக்கின்ற பாரத்தை இறக்கி வைப்பது கிடையாது. உன் மனதில் இருக்கின்ற பாரத்தை மறைத்து அவர்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை கொடுப்பது. நீ சந்தோஷத்தை கொடுத்தால் தானாகவே உன் பாரத்தை அவர்கள் தூக்கி சுமக்க ஆரம்பித்து விடுவார்கள். சில நேரங்களில் எல்லாம் அவர்கள் நினைக்கின்ற விஷயங்கள் என்னவாக இருக்கின்றது தெரியுமா? நான் உன் மீது வைத்திருக்கின்ற அன்பில் ஒரு சிறு துளி அளவு கூட நீ என் மீது காண்பித்திருந்தால் நான் உன் காலடியிலேயே விழுந்து கிடப்பேனே என்று நினைக்கின்ற அளவிற்கு அவர்களுக்கு காயத்தை கொடுத்து விட்டார்கள். அதாவது அம்மா சொல்வது ஆணுக்கோ பெண்ணுக்கோ என்ற ஒரு சந்தேகம் உனக்கு வேண்டாம். யாராக இருந்தாலும் எல்லோருக்கும் பொதுவானதுதான். சில பெண்களும் இது போன்ற செயல்களை செய்துவிடத்தான் செய்கின்றார்கள். பல ஆண்கள் நிரந்தரமாகவே இதுவே தன்னுடைய வேலையாக வைத்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு வாழ்க்கையில் நமக்கு கிடைத்த பொக்கிஷத்தை பார்த்து கொள்ள முடியவில்லை என்றால் நாம் எல்லாம் வீழ்வதே வீண் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இது போன்ற தவறுகளை செய்யாமல் அவர்கள் இதை ஆசைகளை பூர்த்தி செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, அவர்களை வேதனைப்படுத்தாமல் இருந்தாலே போதும்.
வாழ்க்கை இந்த நேரத்தில் எல்லோருக்கும் தருவதில்லை. சந்தோஷம் அது உனக்கு கிடைத்திருக்கின்றது. எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு வாழ்க்கையை நடத்தக்கூடிய ஒரு துணை கிடைத்தது என்றால் ஒரு நாளும் அவர்களின் மனதிலிருந்து கீழே இறங்க நினைக்காதே. பிரிவு என்பது திடீரென்று எடுக்கக்கூடிய முடிவு கிடையாது. ஒரு முறை அந்த எண்ணம் அவர்களுக்குள் தோன்றிவிட்டது என்றால் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் முதலில் அதுதான் வந்து நிற்கும். காலம் முழுவதும் அதை தான் செய்துவிட வேண்டும் என்று நினைப்பார்கள். இது போன்ற எண்ணங்களும் அதாவது இது போன்ற எண்ணங்களுக்கெல்லாம் இடம் கொடுக்காமல் உன் வாழ்க்கை நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் தெளிவாக நீ புரிந்து கொண்டு இனிமேலும் நம் வாழ்க்கை துணையை நாம் சந்தோஷமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்று நீ முழு மனதார இறங்க வேண்டும். வாழ்க்கையை வாழத் தொடங்க வேண்டும். கோபத்தை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு மனதிற்குள் எந்த ஒளிவு மறைவுகளும் இல்லாமல் உண்மையான அன்போடு பழக வேண்டும். அவர்களுக்கு ஏதாவது ஒன்றென்றால் நீதான் இருக்கின்றாய், உனக்கு ஒன்று என்றால் அவர்கள்தான் இருக்கின்றார்கள். இந்த எண்ணம் முதலில் இவர்களுக்குள் இருக்க வேண்டும். அது இருந்துவிட்டாலே போதும், இந்த வாழ்க்கையில் என்றுமே உனக்கு சந்தோஷம்தான். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.